ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு மாயமாக ஒரு வெள்ளை முடிய ஒரே நிமிஷத்தில் மாயமாக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு மூலிகை பொடியை தான் சேர்த்து இன்றைக்கி செம்மையான ஒரு ஹேர் டை ஆயில் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆயில் வந்து நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா அடுத்து வந்து நீங்கள் டை வந்து அப்ளை பண்ண தேவையில்லை. இந்த ஆயில் மட்டுமே உங்களுக்கு போதுமானது. ஒரே வாரத்தில் டோட்டல் முடியும் நல்லா கருப்பாகி, அது மட்டும் இல்லாமல் கலர் வந்து போகவே போகாது. நிரந்தரமாக நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரப்போ டை வந்து சேர்க்காமையே உங்கள் முடி வந்து நல்லா கருப்பாகும். 100% ரிசல்ட் தரக்கூடிய ஒரு சூப்பரான ஆயில் தான். இது வரைக்கும் நீங்கள் இந்த ஆயில் வந்து ரெடி பண்ணியிருக்க மாட்டீங்க. சிம்பிளாக தான் ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க இப்போ இந்த ஆயிலை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், இந்த அளவுக்கு என்ன பவுடர் வந்து நம்ம இதில் சேர்த்துருக்கோம், என்னென்ன பொருள்களை முக்கியமாக சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பாட்டு வந்துடலாம். ஆயில் பார்த்தாவே தெரியும். ஆனால் ரொம்பவுமே ரிசல்ட் தரக்கூடிய ஒரிஜினல் ஹேர் டை ஆயில்னு கூட சொல்லலாம். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ஆயில் வந்து ரெடி பண்ணுறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா சுத்தமான தேங்காய் எண்ணெய் தலையில் தேய்க்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துகிற, நான் வந்து இன்றைக்கி விவிடி கோல்டு தான் எடுத்திருக்கேன். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். 50 மில்லி ஆயிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் தண்ணி ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம முக்கியமாக ஒரு பொருள் வந்து சேர்க்க போகிறது கருவேப்பிலை. கருவேப்பிலையை காஞ்சதாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பச்சை கருவேப்பிலையை ஃபஸ்ட்டே வந்து நல்லா அலசிட்டு தண்ணி இல்லாமல் ஈரம் இல்லாமல் எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நம்ம எண்ணெயில் போடுறப்ப உங்களுக்கு வந்து அந்த சலசலப்பு சத்தம் இருக்காது, இல்லைன்னா தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா வந்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு இந்த கருவேப்பிலையை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதிகமாக வெறும் கருவேப்பிலை ஆயிலை மட்டும்தான் நிறைய நீங்கள் தேய்ச்சிருப்பீங்க. ஆனால் உடனே எங்களுக்கு வந்து கருமையாகணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க இல்லையா? அதனால் இதில் ஒரு சீக்கிரட்டான ஒரு பவுட்ரு வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இது கூட அந்த பொடியை வந்து நீங்கள் இதில் சேர்க்குறப்ப தேய்ச்சி ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா உங்கள் முடி வந்து நல்லா கருமையாகும். நல்லா வந்து அதிகமாக வெள்ளை முடி இருக்கிறவங்க ஒரு 2 வாரத்தில் டோட்டல் முடியும் நல்லா கருப்பாகி நிரந்தரமாக முடி எப்போவுமே கருமையாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ இவ்வளோ கருவேப்பிலை வந்து நம்ம சேர்த்துருக்கோம். நான் 50 மில்லி ஆயில் தான் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை அதிகமாக சேர்த்துற வரைக்கும் எண்ணெய் வந்து நல்லா உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட்டு கொடுக்கும். அதே அளவுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து சேர்த்துருக்கேன். சரிங்களா? 1 டீஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் வந்து நம்ம கொர கொரப்பாக வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஏன்னா நம்ம அரைச்சி போடுறப்ப இதோட எசன்ஸ் எல்லாமே சீக்கிரமாக நம்மளுக்கு எண்ணெயில் கிடைக்கும். அதனால் வெந்தயத்தையும் அடுத்து வந்து கருவேப்பிலையும் நல்லா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அரைச்சிட்டு வந்தாச்சு. செம்மையாக அரைப்பட்டுருச்சு. எந்த அளவுக்கு நம்ம கருவேப்பிலை போட்டோம் இதே மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா போதும். கண்டிப்பாக ஈரப்பதம் இல்லாமல் பார்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம 2 கைப்பிடி போட்டோம் கருவேப்பிலை. நல்லா பாருங்கள், இந்த மாதிரி உதிரி ஆயிடுச்சு. இப்போ ஆயில் எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம்.
ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்டீல் பாத்திரமாக கம்மியாக இருக்கிறதுனால நான் சின்ன பாத்திரம் எடுத்திருக்கேன். இது நீங்கள் ரொம்ப வந்து ஆயில் சேர்க்குறீங்க அப்படின்னா இரும்பு கடாயில் கூட நீங்கள் காய்ச்சிக்கலாம். இப்போது நான் 50 மில்லி தேங்காய் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது 50 மில்லி ஆயில் வந்து நம்ம தேங்காய் சேர்த்தாச்சு. இதை வந்து நம்ம அடுப்பில் ரொம்பவுமே சிம்மில் வச்சு நம்ம ரெடி பண்ணணும். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சிம்மில் வச்சு தான் ரெடி பண்ணணும். ரொம்ப கருக விட்டுறக்கூடாதுங்க. பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுட்டேன். லைட்டாக சூடாகட்டும். சூடானது இதில் வந்து நம்ம முக்கியமான பொருளெல்லாம் சேர்த்து தான் இந்த ஆயிலை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போது லைட்டாக சூடாகுது. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற அந்த கறிவேப்பிலை இருக்கு இல்லையா, அதை நம்ம அரைச்சி வச்சதை உள்ளே போட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாக ஹீட் வச்சிங்க அப்படின்னா ஆயில் வந்து கருகிற அந்த ஸ்மெல் வந்து வந்துடும். அப்புறம் ஆயில் தேய்க்கிறப்ப ஒரு மாதிரியாக வாசம் அடிக்கும். அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து கம்மியாக வச்சு நீங்கள் ஆயிலை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம இதில் சேர்த்தக்கூடியது வந்து பார்த்திங்க அப்படின்னா கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் நான் பொடியாக இருக்கிறதுனால நான் வந்து உள்ளே போட்டு அரைக்கல. நான் வந்து பவுட்ராக ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து கருஞ்சீரகம் வந்து சேர்த்துக்கிறேங்க. இது வந்து நான் 50 மில்லிக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் பொடியாக வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கருஞ்சீரக பவுட்ரு இல்லை அப்படின்னா கருஞ்சீரகத்தை நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெந்தயம் கருவேப்பிலை நீங்கள் அரைச்சிங்க இல்லையா, அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் கருஞ்சீரகத்தையும் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ கருவேப்பிலை வெந்தயம் கருஞ்சீரகம் மூணையும் ஒன்றா அரைச்சி கூட நீங்கள் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் பவுட்ராக கிடச்சிச்சு கலஞ்சி பவுட்ரு, அதனால் நான் அப்படியே வந்து சேர்த்துட்டேங்க. இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். ஓரளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த ஆயில் வந்து நல்லா ரெடியாகி இந்த எசன்ஸ் எல்லாம் இறங்குனதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சீக்ரெட்டான ஒரு பவுட்ரை வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். அது சேர்க்குறப்ப இது வந்து நல்லாவே உங்களுக்கு முடி கருமையாகும். இருந்தாலும் அந்த பவுட்ரு வந்து நீங்கள் கூட சேர்க்குறப்ப நிரந்தரமாக முடியை வந்து நல்லா கருப்பாக்கும். அதே மாதிரி உடனே நம்ம கலரிங்கும் சூப்பராக கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ பாருங்கள், இந்த சலசலப்பெல்லாம் கொஞ்சம் அடங்கி ஆயில் வந்து தனியாக அந்த மாதிரி பிரிஞ்சு மேலே வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம்.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆயில் வந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 3 நிமிஷம் சிம்மில் வச்சிங்கன்னா சூப்பராக ஆயில் வந்து நல்லா மாறி இந்த மாதிரி ஆயில் தனியாக பிரிஞ்சு வரணும். கரண்டி வச்சிங்க அப்படின்னா ஸ்பூன் வச்சா அங்கே பாருங்கள், அது நம்ம போட்ட பொருள் எல்லாம் கீழே போயிடும். அந்த ஆயில் மட்டும் நம்மளுக்கு இந்த மாதிரி தனியாக கிடைக்கணும். இந்த மாதிரி கரெக்டாக ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு, இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மேலே வச்சுக்கோங்க. இப்போ இந்த முக்கியமான பொடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டிகோ பவுடர். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இண்டிகோ பவுடர்னால் நிறையா பேர் என்னென்னு கேட்குறீங்க. அவரி இலை பவுடரை தான் நம்ம இண்டிகோ பவுடர்னு சொல்கிறோம். நிறையா பேர்த்துக்கு அவரி இலை வந்து சேர்த்தா டையாக வந்து சேர்த்தோம்னா அலர்ஜி ஆகுது, அரிப்பு வருதுன்னு சொல்கிறீங்க இல்லையா? அவங்க கண்டிப்பாக இந்த ஆயிலில் சேர்த்து வச்சு நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப உங்கள் முடியும் நல்லா கரு கருன்னு ஆயிரும். அதே மாதிரி நிரந்தரமாக உங்கள் முடி வந்து கருப்பாக்குறதுக்கு நல்லா வேலை செய்யும். மாத கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லா கரு கரு கருன்னு வச்சுருக்குங்க. இது இளநரை வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அவங்க இந்த ஆயிலை வந்து நீங்கள் தேய்ச்சிட்டு வர்றப்ப எப்போவுமே நரைமுடி வந்து வராமல் முடியை நல்லா கரு கருன்னு வளர வைக்கும். இண்டிகோ பவுடரை நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்தி கருக விடக்கூடாது, அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். அது வந்து முக்கியமான ஒரு டிப்ஸு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. ஏன்னா அந்த எண்ணெய் ஹீட் வந்து நம்மளுக்கு போதுமானது. அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணதே அந்த பவுட்ரை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் தான் அவரி இலை பொடி வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா ஆயில் வந்து நம்ம 50 மில்லி தான் எடுத்திருக்கோம். ஒரு டீஸ்பூன் வரைக்கும் 50 மில்லிக்கு சேர்த்துக்கலாம். இதிலிருந்து நீங்கள் ஆயில் எக்ஸ்டெண்ட் பண்ணினீங்க அப்படின்னா பொருட்களையும் நீங்கள் அதிகப்படுத்திக்கோங்க. இப்போது இது நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு 5 நிமிஷம் விட்டோம் அப்படின்னா ஆயில் வந்து நல்லாவே ரெடியாகி நல்லா ஆறிடும். அதுக்கப்புறம் ஆறுனது பின்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கணும். இப்போ கொஞ்சம் ஆற விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் தலையில் நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ ஆயிலை வந்து கீழே நம்ம இறக்கிடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள், ஸ்பூன் வச்சிங்க அப்படின்னா அந்த ஆயில் வந்து தனியாக வந்துடும். இது செம்ம எஃபெக்டாக ஒரு உடனே உங்களுக்கு ரிசல்ட் தரக்கூடிய டையே வேண்டாம். இனிமேல் நீங்கள் டையே அடிக்க வேண்டாம். இந்த ஒரு ஆயிலை மட்டும் நீங்கள் தடவிட்டு வாங்க. வாரத்தில் 2 டைம் மட்டும் தடவி ஒரு 2 மணி நேரம் தலை ஊற வச்சு நீங்கள் குளிச்சுக்கோங்க. டெய்லி அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா இது அப்ளை பண்ணால் குளிக்க வேண்டியது மாதிரியே இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வாரத்தில் ஃப்ரீயாக இருக்குல்ல 2 டைம் அல்லது 3 டைம் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. டெய்லி அப்ளை பண்ணுற மாதிரினா குளிக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சிருங்க. நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். 100% ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஆயில் தான் இது. சரி, இப்போ அதை ஆற விட்டுறலாம், அப்புறம் ஃபில்ட்ரு பண்ணலாம். இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு பாருங்கள், ஓரளவுக்கு வெது வெதுப்பாயிருச்சு. இப்போ நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணுறப்ப இந்த மாதிரி ஒரு இரும்பு சல்லடை மாதிரி எடுத்துகிட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதே பவுலில் நல்லா ஈரப்பதம் எதுவும் இருக்கக்கூடாது. ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்போ ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இதைய ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
காட்டன் கிளாத் இருந்துச்சு அப்படின்னா அந்த துணியில் கூட நீங்கள் வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அந்த மாதிரியும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு வடிகட்டி இருந்துச்சுன்னா இரும்பு வடிகட்டியில் வச்சு நீங்கள் வடிக்கிறப்போ நல்லா டோட்டலாக வந்து வந்துடும். இந்த ஆயில் ஒரு 3 மாதம் வரைக்கும் நல்லா கைப்படாமல் ஸ்பூனில் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கெடாமல் நல்லா ஒரு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு 2 வாரத்தை ஒரே வாரம் மட்டும் ஒரு 2-3 டைம் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், சூப்பராக வந்து ஆயில் ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் இண்டிகோ பவுட்ரு சேர்த்துருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு இது எஃபெக்டாக நல்லா வேலை செய்யும். அதே மாதிரி அவரியில் வந்து சேர்த்துருக்கீங்களாங்கன்னே நம்ப முடியாத அளவுக்கு இந்த கலர் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், கறிவேப்பிலை வந்து அதிகமாக ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வெந்தயத்தையும் சேர்த்துருக்கிறதுனால இந்த ஆயில் வந்து நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணுறப்ப முடி நல்ல நீளமாக அடர்த்தியாக அந்த பொடுகு தொல்லை அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா உதிர்வை முடி உதிர்வை ஒரே வாரத்தில் கட்டுப்படுத்தி சூப்பராக நல்லா செம்மையாக வளர வைக்கிறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுற ஒரு ஹேர் டை ஆயில் தான். இந்த ஆயில் வந்து தடவுனா டை போடணுமான்னு கேட்டால் டை தேவையில்லைங்க. வாரத்தில் ஒரு 3 டைம் மட்டும் கண்டிப்பாக நல்லா முடி ஸ்கால்பில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி 5 நிமிஷம் நீங்கள் மசாஜ் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் 2 மணி நேரம் ஊற வச்சு நார்மல் சீயக்காத்தூள் போட்டு குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா செம்ம எஃபெக்டாக வந்து ரிசல்ட் வேலை கொடுக்கும். அதே மாதிரி இது சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே நீங்கள் இதை வந்து நல்லா அப்ளை பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. இப்போ இது எப்படி நம்ம தலைக்கு அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். அதே மாதிரி ஆயில் வந்து பாருங்கள், கலர் பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நல்லா திக்காக எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். சரி, இப்போ வாங்க தலைக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்க்கலாம். நிறையா பேர் வந்து இது வெள்ளை முடி இருந்தால் தான் அப்ளை பண்ணுமான்னு கேட்குறீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. நல்லா வந்து கைகளால் எடுத்துக்கோங்க. வெள்ளை முடி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி இந்த மாதிரி வெள்ளை முடி இருக்கிற எடுத்துகிட்டே பாருங்கள், இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். குளிக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சுருங்க. இந்த மாதிரி வாரத்தில் ஒரு 2 டைம் தொடர்ந்து நீங்கள் வந்து பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு வாரத்தில் இளநரையில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்லா மாற்றம் கொடுக்கும். அது நீங்களே வந்து பார்க்கலாம். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி வந்து போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி மசாஜ் கொடுக்கணும். இப்படி ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணிடுங்க. இப்படி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து இது ஃபில்டரெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. பாருங்கள், உங்கள் முன்னாடியே நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். எந்த அளவுக்கும் திப்பு திப்பாக இருக்காது, நல்லா வந்து பிடிச்சிக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி வந்து பண்ணதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இப்படி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து ஒரு மசாஜ் மாதிரி ஸ்கின்ல இறங்குற மாதிரி பண்ணுனீங்க அப்படின்னா நல்லா வந்து தலையில் இறங்கிக்கும். இதை நீங்கள் குளித்து முடியை வந்து உணர்த்துறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே ஒரு சூப்பராக ஒரு ஆயில் மசாஜ் பண்ணி குளித்த மாதிரி இருக்கும். செம்ம ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹேர் டை ஆயில் தான். கண்டிப்பாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பாட் ஸ்பாட்டாக பிரிச்சுட்டு அந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல இந்த மாதிரி 3 விரல் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி வந்து அப்ளை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு இறுக்கமாக டைட்டாக ஒரு கொண்டை போட்டுருங்க. முடி நல்லா லாங்காக அடர்த்தியாக நல்லா கரு கரு கருன்னு ரொம்ப சூப்பராக ரிசல்ட்டு கொடுக்கும். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி ஊற்றி ஒரு 6 மாதம் வரைக்கும் இதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கைகள் வந்து போடாமல் ஸ்பூன் வழியாக போட்டுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா லைட்டாக வந்து சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணி கூட நீங்கள் தேய்ச்சிக்கலாம். இது வந்து எந்த ஒரு குளிர்ச்சியும் இல்லை, நம்ம காய்ச்சறதுனால கண்டிப்பாக இது வந்து தலைவலி பிரச்சனை அந்த மாதிரியெல்லாம் எதுவும் வராது. அதே மாதிரி சின்ன வயதினர் பிள்ளைகளாக இருந்தாலும் அப்ளை பண்ணி விடலாம். அதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த மாதிரி ஆயில் மசாஜ் கொடுத்துட்டு நல்லா டைட்டாக ஒரு கொண்டை போட்டு 2 மணி நேரம் கண்டிப்பாக வந்து ஊற வச்சுருங்க. அந்த மாதிரி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் நார்மலாக நீங்கள் ஷாம்பு போட்டாலும் சரி, சீக்கா போட்டாலும் சரி, ஹெர்பல் வந்து அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் சீக்காத்தூள் போட்டு நல்லா கழுவிட்டீங்க அப்படின்னா உங்கள் முடி வந்து நல்லா பார்க்கவே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அடுத்த நாள் முடி பார்க்குறப்ப நல்லா ஒரு சில்கியாக நல்லா சைனிங்காக இருக்கும் hair. ஒரு வாரம் மட்டும் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட முடி வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு லைட்டாக வந்து கிரே கலர் மாதிரி மாறி அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2 வாரத்தில் முடி கம்ப்ளீட்டாக வந்து கருப்பாகும். நிரந்தர கருப்பாகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஆயிலை மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.